நெல்லையில் பிரசித்தி பெற்ற நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவிலின் தேரோட்ட திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், அங்கு தேரோட்ட திருவிழா எந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, தென் மாவட்டங்களில் மிகவும் புகழ்பெற்ற சிவ ஆலயங்களான நெல்லை டவுனில் உள்ள நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்று. இந்த கோவிலில் மிகவும் பழமையான கோவிலாகும். இந்த கோவிலை பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட கோவிலாகும். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்றாலும் ஆனி மாத தேரோட்ட திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய இந்த திருவிழா என்பது பத்து நாட்களாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. தினமும் சாமி அம்பாளுக்கு பல்வேறு அபிஷேகங்களும் இரவு வந்து வீதி உலாவும் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இருக்கக்கூடியது இன்றுதான் ஒன்பதாவது திருவிழாவாக இருக்கக்கூடிய அந்த தேரோட்ட திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக உள்ளன. இன்று காலையில் விநாயகர் சுப்பிரமணிய தேர்கள் இழுக்கப்பட்டு அதன் பிறகு தற்போது நெல்லையப்பர் தேர் என்பது இந்த காலை சரியாக எட்டு முப்பது மணியிலிருந்து இழுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு வந்து இந்த தேரோட்டம் என்பது அந்த தேரை இழுக்கும் போது வடம் மிகவும் அருந்து விழுந்ததன் காரணமாக இந்த ஆண்டு என்பது புதிதாக வடம் வாங்கப்பட்ட போதிலும் குறிப்பாக அந்த தடி என்பது அந்த அளவுக்கு சரியாக இந்த ஆண்டு என்பது சரியாக வாங்கப்படாத காரணத்தாக கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரமாக அந்த தேர் என்பது தாமதமாக தற்போது வந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக நான்கு ரத வீதியும் சுற்றி வரக்கூடிய இந்த தேர் என்பது கீழ ரத வீதி, மேல ரத வீதி, தெற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி ஆகிய நான்கு ரதங்களும் இந்த தேர் என்பது சுற்றி கொண்டு வருகின்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த தேரோட்டத்தை விட்டு இந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உள்ளூர் என்பது விடுமுறை என்பது விடப்பட்டுள்ள காரணமாக தற்போது இந்த தேர் எப்பொழுதுமே பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கெல்லாம் நிலைக்கு வந்தடையும். கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் தாமதத்துடன் தற்போது வடக்கு ரதத்தில் இந்த தேர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் இல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வரக்கூடிய பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த தேரை வடபிடித்து இழுத்துக் கொண்டு வந்து வருகிறார்கள். தொடர்ந்து அந்த தேர் தற்போது ஆடி அசைந்து வருவது கண்கொள்ளா காட்சியாக பக்தர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து இந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா என்பது பொருத்தப்பட்டு காவல்துறை கண்காணிப்பு பணியை ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். நெல்லை மாநகர காவல்துறை ஆணையர் சந்தோஷ் மற்றும் துணை துணை ஆணையர் கிருஷ்ணகுமார் ஆகிய தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் நெல்லை டவுன் பகுதியில் பாதுகாப்பு பணிக்கு ஈடுபட்டுள்ளார்கள்.
செல்வராஜ், சிறப்பாக நடைபெற்று வரும் தேரோட்ட விழா குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.